ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் போன்றவை எப்படி அமையுங்கிற மாதிரியான பொதுவான நமது ராசி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இந்த வீடியோ எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காரியங்கள் எப்பொழுது சிறப்பாக கைகூடும், எப்பொழுது நீங்கள் வந்து நிதானித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக இந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புதிய ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. பேக்கப் சேனலாக ஜெயசூர்யா ராசிபலன் அப்படின்ற பெயருடைய சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்காக அது ஆரம்பிச்சிருக்கோம்னா, சில நேரம் வந்து யூடியூப் அல்காரிதம் காரணமாக நமது சேனல்கள் ஒவ்வொன்றும் வந்து தடைபட்டு வருதுங்க. நம்ம தனித்தனி ராசிக்கும் தனித்தனி ராசிபலன் சேனல் நடத்திட்டு வரோம். ஸோ சில சேனல் வந்து அந்த மாதிரி அல்காரிதம்னால தடைபடுறதுனால அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக அந்த பேக்கப் சேனல் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரே வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை வந்து வழங்க நாங்கள் தயார்படுத்தி வருகிறோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களையும் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தவறாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ ஜெய்ஸ்ரீ ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. வீடியோ நடுவில் ஐ பட்டன்லையும் நான் லிங்க் கொடுப்பேன். மேலும் இந்த வீடியோ எண்டு எண்டு கார்ட்லையும் கடைசிலையும் வந்து அந்த வீடியோடைய லிங்க் வந்து வருங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த சேனலையும் ஜாயின் பண்ணிக்கணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் நம்ம துலாம் ராசி அன்பர்களில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சந்திர பகவான் ராசியில் இருக்கிறாருங்க. மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை ராசியில் இருக்கிறார். அதுவரை வந்து பத்து குடையவன் ராசியிலும் ராசி அதிபதி பத்திலும் இருந்து பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறாருங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில நீங்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுடைய மகிழ்ச்சி வந்து குடும்பம் மூலமாக அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஆனந்தமான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்காக ரொம்ப காலம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருக்குங்க. உங்களுக்கான திருமண முயற்சிகள், விவாக பேச்சுவார்த்தைகளும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க பிள்ளைகளின் முன்னேற்றம் மனதிற்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய முன்னேற்றம் வந்து வேற லெவலில் இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. எனவே அதை பார்க்கும்போது உங்களுக்கு உள்ளம் பூரிப்படையும். மேலும் ஒரு ஃபிக்ஸ்டு வருமானம், இதுதான் நமக்கு நிலையான ஒரு வருமானங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கான நீங்க வழிமுறையை வந்து இன்னைக்கு அமைத்துக் கொள்வீங்க. அது உங்கள் எதிர்காலத்திற்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் போது பல பிரச்சனைகள் நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. அதற்கான நேரம் இப்பொழுது வந்திருக்குங்க. ஒரு நிலையான வருமானம் அமையும் நேரம் இது. திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அன்பு நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்குன்னு ஒரு புதிய அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நேரம் இது. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட ஒரு நல்ல தொலைபேசி வழி தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த தல தகவல் மூலமாக, அந்த தொலைபேசி வழி தகவல் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் கலகலப்பாக இருப்பீங்க. ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால மகிழ்ச்சியாக அந்த மாதிரி சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு விதமான மந்த நிலையான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த மந்த நிலை வந்து விரைவிலேயே மாறிவிடுங்க. அதனால நீங்க பொறுமையாக உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நீங்க சிந்தனைகளை ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உங்க காரியங்கள் எதுவோ அதில் மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது நல்லது. வெளியூர் போயிட்டு வரதுக்கான சிந்தனைகள், ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வித்தியாசமான கனவுகள்லாம் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில விஷயங்களை திருப்தி இல்லாத சூழல் இருந்தாலும் நீங்கள் உங்களது உழைப்பை வந்து கரெக்டாக நீங்கள் போடுங்க. அப்போ உங்களுக்கு விரைவிலேயே நல்ல ஒரு சூழ்நிலை அமையும். மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக சந்தோஷம் நீங்கள் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். எனவே இன்றைய தினம் உங்களது உறவுகள் மூலமாக தான் உங்களுக்கு ஹாப்பினஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் விவாக பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு சிறப்பாக நடைபெறும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் கூடுதல் பொறுமையாக நீங்கள் இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சுகதுக்கங்களை உங்கள் மனம் கவர்ந்த காதலரிடம் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை, குறை சொல்வதெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களது மனதில் படக்கூடிய ஐடியாக்களை வந்து நல்ல நிபுணத்துவம் வாய்ந்த எக்ஸ்பர்ட்டுகளுடைய ஆலோசனைகள் படி நீங்கள் வந்து கலந்தாலோசிக்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். ஸோ ஐடியாக்கள் தான் நல்ல ஒரு பண வள வலிமையை உங்களுக்கு உருவாக்கி தருங்கிற மறந்துடாதீங்க. ஸோ அந்த ஐடியாக்களை இன்னும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவதற்கும் உங்களது புதிய ஐடியாக்களை வந்து புதிய விதமான அணுகுமுறையுடன் நீங்கள் செய்வதற்கும் நீங்கள் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடன் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை போய் நீங்கள் பார்க்கலாங்க. உங்களுடைய பழைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் சரியான திட்டமிடல் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து வந்து நீங்கள் வாக்குவாதங்களை வந்து வளர்த்துக்கொள்ள வேண்டாம். மற்ற கருத்துக்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்வதில் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படுவது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் முந்தைய கடனை திருப்பி தராத நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் நீங்க மீண்டும் கடன் கொடுத்து மாட்டிக்க கூடாது. மனதில் பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக் கொண்டு இன்றைய தினம் செயல்படுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சக்சஸாக மாறுவதற்கு குடும்பம் ஒரு உறுதுணையாக இருக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பலதரப்பட்ட சிந்தனைகள் மனதில் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உங்களுடைய காரியங்களுக்கு உண்டான சிந்தனைகள் மட்டும் வளர்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்க்கும்போது எனது கணிப்பின்படி கிரீன் கலர் பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் டூ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணுங்கிற மாதிரியான டிராவல் பண்றதுக்கான சிந்தனைகள், பயண சிந்தனைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய சூழலை பொறுத்து நல்ல எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்க பயணங்களுக்கான திட்டமிடலை மேற்கொள்ளலாம். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மன தெளிவு வந்து குறைந்து விடும். அதனால கொஞ்சம் நீங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அதிகமாக கலந்து பேசி வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் உங்களுடைய சிந்தனைகள், உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் மட்டும் வளர்த்துக் கொள்வது நல்லதுங்க. உங்க காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் தேவை. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுங்கிறது ரொம்ப பிடிச்சமான விஷயமாக இன்னைக்கு அமையுங்க. ஏன்னா மற்றவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வித்தியாசமான கனவுகள், சிந்தனைகள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க பணிகள் ஒரு விதமான டல்னஸ் ஏற்பட்டாலும் விரைவிலேயே உங்களுக்கான நல்ல சூழல் இருக்குங்கிறதுனால நீங்க திட்டமிட்டு சரியான திசையில் நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நம்ம இது Thulam Today rasi palan வர வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நீங்க மற்ற ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது ஃப்ரெண்ட்ஸுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ எண்டு கார்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் வரும், அதுலேயும் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஒரு ராசி பலன்களை ஒரே வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நேமுக்கு நேராக டைம் லைன் கொடுத்துருக்கேன். அந்த டைம் லைனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. நீங்கள் வேண்டிய ராசி பலன்களை உடனடியாக நீங்கள் பார்த்துக்கொள்வதற்கு அந்த டைம் லைன் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Tuesday.